நிலையம் அப்படின்னு ஒரு பெரிய ஆராய்ச்சி நிலையத்தை நிறுவி உலகெங்கும் அந்த வர்மக்கலையை அவர் வந்து எடுத்துக்கிட்டு போறார். அந்த சண்முகம் அண்ணா அவருடைய அனுபவத்தை வந்து அவர் வந்து ஒரு வீடியோவில் பகிர்ந்திருக்கிறார் பாருங்க. அவர் என்ன பண்ணிருக்கிறார், ஒரு முறை மகரிஷியினுடைய செக்ரட்டரி அவருக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி ஆழியார்லேருந்து நாங்கள் பேசுகிறோம், மகரிஷி உங்களை பா சாமிஜி உங்களை பார்க்கணுங்கிறாரு, நீங்கள் வர முடியுமா, ஒரு அப்பாயின்மெண்ட்டு டைம் சொல்கிறாரு. சாமிஜியா, அவர் யார், அவர் எதுக்கு நான் பார்க்கணும் அப்படின்னு இவர் கேட்டாராம். இல்லை, இங்கே ஆழியாரில் அவருடைய ஆசிரமம் இங்கே இருக்குது, பொள்ளாச்சிக்கு பக்கத்தில், நீங்கள் உங்களை பார்க்கணுங்கிறாரு, நீங்கள் வர முடியுமா அப்படின்னு கேட்டோன்னே அவர் இப்போ முடியாது அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் திருப்பி ஃபோன் வருது, சரி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சண்முகம் ஆசான் வந்து வர்மா ஆசான் ஆழியாருக்கு போய் வேதாத்ரி மகரிஷி அவர்களை பார்த்தாரு. வேதாத்ரி மகரிஷி அவர்கிட்ட சொன்னார், நாங்கள் வந்து இந்த இதில் வந்து முதல்ல வந்து எல்லாருக்கும் இந்த உடற்பயிற்சியை தான் நாங்கள் வந்து கொடுக்குறோம். இந்த உடற்பயிற்சியை நாங்கள் வந்து இதுக்குள்ளே வந்து உங்களுடைய வர்மக்கலையை இந்த உடற்பயிற்சிக்குள்ளே நீங்கள் வந்து கொடுக்கணும். எங்கள் அன்பர்கள் ஆசிரியர்கள் எல்லாருக்கும் நீங்கள் வந்து இந்த வர்மக்கலையை கற்றுக் கொடுக்க முடியுமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாரு. அவர் என்ன பண்ணார், சரி பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன், நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த எங்களுடைய உடற்பயிற்சியினுடைய டிசைன் ஒன்றா நீங்கள் பாருங்கள், நாளை காலையில் வந்து எல்லா அன்பர்களும் வந்து இங்கே உடற்பயிற்சி செய்வார்கள், அதை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் வந்து எப்படி இது கொடுக்கலான்னு சொல்லுங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்னார். அன்னைக்கு இரவு அவர் வந்து மகரிஷி நேராக பார்த்த உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, குருவனுடைய பார்வை அவருக்கு கிடைச்ச உடனே அவர் கொஞ்சம் மாறிட்டாராம். அவரே சொல்கிறார். சொல்லிட்டு அன்னைக்கு இரவு ஆழியார் ஆழியார்லேயே ஆசிரமத்திலே தங்குறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து அவர் கூப்பிட்டாரு. உள்ளே போய் பார்த்த உடனே, எதுக்கு என் நேரத்தை நீங்கள் வீணடிச்சிங்க அப்படின்னு சுவாமிஜி கிட்ட கேட்டேன் நான். ஏன் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டார். நீங்கள் வந்து வர்மக்கலையை உடற்பயிற்சிக்கு உள்ளே கொடுக்கணும்னு சொல்கிறீங்க, உங்கள் அன்பர்கள் எல்லாரும் செய்த உடற்பயிற்சி ஒரு மணி நேரம் அங்கே பார்த்தேன். எந்த வர்மக்கலையை இந்த உலகிற்கு நான் எடுத்து சென்று கொண்டிருக்கிறேனோ அந்த அத்தனை புள்ளிகளும் நீங்கள் செய்கின்ற உடற்பயிற்சிக்கு உள்ளே இருக்கிறது. அதனால தனியாக நீங்கள் கற்றுக்கணுன்ற ஒரு அவசியமே இல்லை. உங்களுடைய உடற்பயிற்சியை எவர் ஒருவர் தினமும் செய்கிறார்களோ அவர்களே அவர்களுக்கு தெரியாமல் உடலில் இருக்கின்ற நூற்றி எட்டு வர்ம புள்ளிகளையும் அவர்கள் இயக்கிக் கொள்கிறார்கள். உங்களுடைய உடற்பயிற்சியை எந்த ஒரு தனி மனிதர் செய்கிறாரோ அவர்கள் அத்தனை பேருமே ஒரு வர்மானியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார் அவர். இப்போ புரியுதுங்களா? அப்ப நம்ம உடற்பயிற்சி செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? நம்ம உடம்புல இருக்கிற உயிர் ஆற்றல். அதில் தான் கொடுத்துருக்கு பாருங்க. வர்ம நூல்ல முதல்ல வர்ம கத்துக்கும் போது முதல்ல இதை தான் சொல்லுவாங்க, what is Varma அப்படின்னு இதை தான் சொல்லுவாங்க. உடல் உயிர் நாடிதன்னில் உந்திடும் வாசியதாம். பாட்டு பாருங்க, உடல் உயிர் நாடிதன்னில் உந்திடும் வாசியதாம், ஊனுடலுக்கு மருவியே ஊடாடும் நிலையே வர்மம்.